வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃப்ரெண்டு யாராச்சும் ஸ்டேட்டஸ் போட்டால் அது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதை வந்து சென்ட் பண்ணு மச்சான் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவன் சென்ட் பண்ண மாட்டான், ரொம்ப வந்து இழுத்தடிப்பான். அதனால் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அந்த ஸ்டேட்டஸை வந்து டவுன்லோட் பண்ண முடியும். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போயே சப்போர்ட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி ஸ்டேட்டஸ்க்குள்ளே போய்க்குங்க. அதில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஸ்டேட்டஸை வந்து டவுன்லோட் பண்ணணுமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து பார்த்துடணும். அதுக்கப்புறமா ஃபைல் மேனேஜர் இருக்கும், அதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா 3 டாட் இருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இதில் செட்டிங்குள்ளே போய்க்குங்க. செட்டிங்க்கு போயிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஸோ ஹிடன் ஃபைல்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதை வந்து எனேபிள் பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டோரேஜுக்கு வந்து போயிருங்க. ஸ்டோரேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு அப்படின்னு இருக்கா, அதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா மீடியா அப்படின்னு இருக்கும், அதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் கொடுத்துருப்பாங்க, அதையும் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இதில் வந்து மீடியா அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து ஸ்டேட்டஸ் அப்படின்னு வந்துருக்கா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசெண்டாக பார்த்த எல்லா ஸ்டேட்டஸும் வந்து இதில் வந்து இருக்கும். இதை வந்து யூஸ் பண்ணி வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப்பை போட்டுருங்க.